Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி பீட்ரூட் ஊறுகாய். இதுக்கு பீட்ரூட் 2 தோல் சீவி எடுத்துக்கணும். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். பீட்ரூட்டை சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா சாப்பரில் போட்டு இது சாப் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இருக்கணும். இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் பேரிச்சை பழம் சேர்க்கிறதுனால ஊறுகாய் நல்ல சுவையாக இருக்கும். பேரிச்சை பழம் 7 எடுத்துக்கணும். 2 பீட்ரூட்க்கு 7 பேரிச்சை பழம் எடுத்துக்கணும். இதில் சூடான தண்ணீர் விட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். இது நல்லா சாஃப்டான பிறகு இதை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த தண்ணியையே கொஞ்சம் விட்டு இதை அரைச்சி எடுத்துக்கணும். அதிகமாக தண்ணி விடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். பேனில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கணும். இதில் கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன் போட்டு தாளிச்சுக்கணும். இதில் கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு இதில் அரைச்சி எடுத்து வச்சிருந்த பேரிச்சை பழத்தை சேர்த்துக்கணும். இதையும் நல்லா வதக்கிக்கணும். இதில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கணும். இதை நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கின பிறகு இதில் சாப் பண்ணி எடுத்து வச்சிருந்த பீட்ரூட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா 5 நிமிஷம் வதக்கிட்டு மூடி போட்டு வேக விடணும். இதுக்கு தண்ணீர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. சிம்லையே வச்சு வேக வைக்கணும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இது கலந்த பிறகு இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ இதுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம்.
இதில் 100 ml vinegar சேர்த்துக்கணும். இது சேர்க்கறதுனால நல்லா புளிப்பு சுவை தரும், ஊறுகாய் கெடாமலும் இருக்கும். 5 நாள் வரை வெளியே வச்சு நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஊறுகாய் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பீட்ரூட் கெச்சப், பீட்ரூட் ஜாம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.